சுகத் தம்மிக மற்றும் அவரது மனைவி ஷமா நிமலி ஒரு காலத்தில் வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர்கள். ஆனால் தற்போது அவர்கள் கடும் சிரமத்தில் இருக்கின்றனர். தினசரி செலவுகளை சமாளிப்பதற்காகவே தங்களுடைய பெரும்பாலான சேமிப்பை அவர்கள் செலவு செய்துவிட்டனர். கடன் கட்டுவதற்கு கூட அவர்களிடம் தற்போது பணமில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளாக மூலப்பொருட்கள், எரிபொருள், மின்சாரம் ஆகியவற்றின் தொடர் விலையேற்றம் காரணமாக அவர்களின் பிரிண்டிங் தொழிலும் கடும் சரிவை சந்தித்துள்ளது.
වැඩ කරන්න මේ හතර පහ
என் நிறுவனத்தில் ஐந்து பேர் வேலை பார்த்து வந்தார்கள். பொருளாதார நெருக்கடியினால் ஆர்டர்கள் மிகவும் குறைந்தன. இதனால் வேலையாட்களை குறைத்துவிட்டு சில இயந்திரங்களை கூட விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டேன்.
නැති වුණා. ඊට පස්සේ සේවකත් එහෙම
රත්තරන් බඩු තිබුණ ඔක්කොම ඉන්නවා.
தினசரி செலவுகளை சமாளிப்பதற்காகவே என்னுடைய நகைகளை அடகு வைத்து விட்டேன்.
මෙයා සෑහෙන මහන්සි වෙනවා කොහොම හරි මොනවා හරි කරලා
பணத்தை திரும்ப செலுத்த முடியாதால் அவற்றை வங்கியே எடுத்துக்கொண்டு விட்டது. குடும்பத்துக்காக தற்போது எல்லா வகையான வேலைகளையும் என் கணவர் பார்க்க தொடங்கிவிட்டார்.
ඒ යට ගැහුවොත් යනවා. ඉතින් ඔහොම.
தற்போது சுகத் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி வருகிறார். இப்படி ஒரு நிலை தனக்கு வரும் என அவர் சற்றும் நினைத்து பார்த்ததே இல்லை. இலங்கையில் நான்கில் ஒருவர் வறுமையில் வாழ்வதாக உலக வங்கி தெரிவிக்கின்றது. அடிப்படை தேவைகளான உணவு, மருந்து மற்றும் எரிபொருள் வாங்குவதற்கு கூட மக்கள் பட்ட சிரமங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு தழுவிய போராட்டத்திற்கு வித்திட்டது.
இலங்கை பொருளாதாரம் நீண்ட காலமாகவே மோசமான நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் உச்சகட்ட பொருளாதார நெருக்கடியால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய கொழும்புவில் மக்கள் போராட்டம் தொடங்கியது. இந்த போராட்டம் இலங்கையில் ஆட்சி கலைக்கப்பட்ட அதிபர் நாட்டை விட்டு வெளியேறும் சூழலை ஏற்படுத்தியது. ஆனால் இன்றும் இலங்கை பொருளாதாரம் நெருக்கடியில்தான் இருக்கிறது.
ඒ කියන්නේ අපි ජීවත් වෙන විදිහට නෙමෙයි, ඒගොල්ලන්ට ස්වාධීනව ජීවත් වෙන්න පුළුවන්. ඒ කියන්නේ පිට රටකට නොයා මේ රටේ රස්සාවක් කරලා ඒ විදිහට ජීවත් වෙන්න පුළුවන් රටක් තියෙන්න ඕන කියලා තමයි කියන්නේ.
The need of the country is to economic recovery and also stability. And also people expect uh, non-corrupt, non-corrupt government.
இலங்கை திவாலாவதை தடுக்க கடந்த இரண்டு ஆண்டுகளாக உலக நாணய நிதியத்தின் வழிகாட்டுதல்களை அந்நாட்டு அரசு பின்பற்றி வருகிறது. ஆனால் இன்னும் சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியிருப்பதாக D டபிள்யூவிடம் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார்.
Things are okay, but they are not out of the woods.
பிரச்சனைகள் குறைந்திருக்கின்றன, ஆனால் முழுவதுமாக சரியாகவில்லை.
You can't expect it to happen in two years' time compare.
எல்லாம் இரண்டு ஆண்டுகளில் சரியாகிவிடும் என எதிர்பார்க்க முடியாது.
But we are looking after the poor, vulnerable, providing them diet, providing them fertilizer, providing them education, health, as well as in some places free rice and rations.
ஆனால் முன்னரிருந்த நிலையை ஒப்பிடும்போது நாங்கள் ஏழைகளுக்கு உணவு, உரங்கள், கல்வி, இலவச மருத்துவம் ஆகியவற்றை அளித்து வருகிறோம். இன்னும் சில இடங்களில் இலவச அரிசி மற்றும் முக்கிய பொருட்களையும் வழங்கி வருகிறோம்.
அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் தற்போதைய இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நம்பிக்கையில் இருக்கிறார். இலங்கை அரசியலின் மூத்த தலைவரான அவர் தனது பொருளாதார கொள்கை உலக நாணய நிதியத்தின் திட்டத்துடன் நெருக்கமாக செயல்படும் என்கிறார். இவர் ஆட்சிக்கு வந்ததும் பணவீக்கம் எழுபது சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. வட்டி விகிதம் குறைந்துள்ளது. இலங்கை ரூபாயின் மதிப்பு வலுவடைந்துள்ளது. அந்நிய செலாவணி கையிருப்பும் அதிகரித்துள்ளது. ஆனால் ஊழல் அதிகாரிகளை பாதுகாக்க விக்ரமசிங்கேவின் அரசு முயல்வதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்து வருகின்றன.
அதிபர் தேர்தலின் மற்றொரு வேட்பாளரான சஜித் பிரேமதாச மையவாத கொள்கையுடைய கட்சியைச் சேர்ந்தவர். ஐஎம்எஃப்பின் வழிகாட்டுதல்களில் சில மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என இவர் வலியுறுத்துகிறார். மக்களின் செலவுகளை குறைக்க வரி விதிப்பு மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டிருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போராட்டத்திலிருந்து பிரபலமடைந்து வரும் அனுரா குமார திசநாயகவின் பக்கம்தான் தற்போது அனைவரின் கவனமும் இருக்கிறது. அவரின் ஊழலுக்கு எதிரான செய்திகளும் அரசியல் சீரமைப்பு வாக்குறுதிகளும் மக்களிடம் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி வருவதைப் போல தோன்றுகிறது. ஐஎம்எஃப் உடனான பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளில் சில திருத்தங்களை கொண்டு வரவும் அவரின் கட்சி விரும்புகிறது. ஆனால் சுகத் தம்மிக மற்றும் ஷமானி மலியை எந்த வேட்பாளரும் கவரவில்லை.
නොදී ඉන්නත් තියෙනවා කාටවත්.
இந்த முறை எந்த கட்சிக்கும் ஓட்டளிக்க விரும்பவில்லை.
ඉන්නත්.
ஆனால் நாளை நடைபெறவுள்ள இந்த தேர்தல் நாடு முழுவதும் இவர்களை போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.